மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வக்ஃபு சொத்துக்கள் அப்படின்னு உங்களுக்குலாம் தெரியுமா? பெண்களுக்கு வக்ஃபு சொத்துக்கள்னா தெரியுமா? வக்ஃபு சொத்துக்கள்னா என்னன்னு தெரியுமா? வக்ஃபுனா தெரியாது. ஆனா இந்தியாவுல மிகப்பெரிய ஒரு சொத்து வந்து வக்ஃபு சொத்து இருக்கு. இந்தியாவுல மிகப்பெரிய சொத்து, ரயில்வேக்கு அடுத்ததாக மிக அதிகமான அளவில் பல பல்லாயிரம் கோடி சொத்து வக்ஃபு சொத்துக்களாக இருக்குது. அந்த வக்ஃபு சொத்து யாருக்குள்ளதுன்னு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்களேன், தெரியுமா தெரியாதா? தெரியாது. முஸ்லீம்களுக்குள்ளது வக்ஃபு சொத்து அத்தனை கோடி யாருக்குள்ளது? பல்லாயிரம் கோடி சொத்து யாருக்குள்ளது? முஸ்லீம்களுக்குள்ளது. ஆனா இன்னைக்கு முஸ்லீம்களுடைய நிலை எப்படி இருக்கு? தெரியாது. அதை பத்தியே தெரியாது. வக்ஃபு சொத்துனா எத்தனை கோடி இருக்குது, யாருக்குள்ளது, என்ன ஏதுன்னு தெரியாது. காரணம் என்னன்னா, அதனுடைய உதவி முஸ்லீம்களுக்கு இல்ல. ஏழை எளிய மக்களுக்கு அது வர்றது இல்லை. அப்படிதானே? அரசு கொடுக்குறாங்கல்ல 1000 ரூபாய், இதை விட பல்லாயிரம் ரூபாய் ஏழைகளுக்கு வக்ஃபு சொத்து கொடுக்கலாம். ஆனா வக்ஃபு என்ன செய்யறது இல்ல, இஸ்லாமியர்களை கண்டுகொள்வதே இல்லை. இன்னும் சொல்ல போனா வக்ஃபு சொத்து பல்லாயிரம் கோடி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இதை நிர்வாகம் செய்வதற்காக வக்ஃபு வாரியம் அப்படின்னு அமைச்சிருக்காங்க. அந்த வக்ஃபு வாரியம் ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த அரசு என்ன செய்யுதுன்னா பொறுப்பேற்று நடத்துகிறது. அந்த வக்ஃபு வாரியத்துல இஸ்லாமியர்களுடைய இந்த வக்ஃபு சொத்து எவ்வளவு இருக்குது, எந்த எந்த மாவட்டத்துல எத்தனை கோடி சொத்துக்கள் இருக்கிறது என்ற ஒரு அளவு கூட இன்னைக்கு இல்லை. என்ற ஒரு பத்திரம்னா ஒரு வீடு நம்ம கட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா 3 சென்ட் 4 சென்ட் அப்படின்னு பத்திரம் இருக்குல்ல, அதே மாதிரி தானே வக்ஃபு சொத்து இத்தனை கோடி இருக்குதுன்னு சொன்னா எவ்வளவு எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவு இருக்கணும்ல, பத்திரம் இருக்கணும்ல. இது எங்க இல்ல? வக்ஃபு வாரியத்துல இல்ல. என்ன காரணம்? வக்ஃபு வாரிய அதிகாரிகளாக இஸ்லாமியர்களை நியமிக்கிறார்கள். அந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் அரசியல்வாதிகளுக்கு கூஜா தூக்குறவர்களாக, அரசியல்வாதிகளுக்கு அடிபணிகிறவர்களாக இருக்கிற காரணத்தால் அந்த வக்ஃபு சொத்தில் இருந்து வரக்கூடிய வருமானம் ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு வர்றதில்லை. நம்மளால எவ்வளவு பேர் ஏழை எளியவங்க படிக்க முடியுதா? உயர்கல்வியை தொட முடியுதா? நம்மளாம் தெரியும் எவ்வளவு நம்ம பகுதியில எவ்வளவு கஷ்டப்படுறோம்ட்டு. ஆனா கல்விக்காக உதவி செய்வதற்கே வக்ஃபு வாரியம் இருக்கிறது. ஏழை எளிய மக்களின் கல்வியை மேம்படுத்துவதற்கு, ஏழை எளிய மக்களுக்கு தொழில் சொல்லிக் கொடுப்பதற்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்கு தான் இந்த வக்ஃபு வாரியம். ஆனா இது ஏழை எளிய மக்களுக்கு கொஞ்சம் கூட வரமாட்டேங்குது பொருளாதாரம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய சொத்து எவ்வளவுமே அவங்களுக்கே தெரியல. எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள், பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் இஸ்லாமியர்களுடைய இடத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்க, அபகரிச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்களாக சொந்தமாக காலேஜுகள்லாம் கட்டி வச்சிருக்காங்க நம்ம இடத்துல, பெரும் பெரும் மில்லுகள் கட்டி வச்சிருக்காங்க நம்ம இடத்துல. ஆனா நமக்கு அதுல இருந்து எந்த வருமானமும் வரல. அப்ப இது யாருடைய தப்பு? இஸ்லாமியர்களுடைய தப்பு. இஸ்லாமியர்கள் எப்படி இருக்குன்னா எதை பத்தியும் கண்டுக்கிறது இல்லை, நாம எதை பத்தியும் தெரிஞ்சுக்கிறது இல்ல. தெரிஞ்சாதானே அதை எதிர்ப்போம், எதிர்க்கிறது இல்லை. நம்ம ஆளுங்க தானே, வக்ஃபு வாரியம்னா இஸ்லாமியர்கள் தானே தலைவரா இருக்காங்க, பொறுப்பாளரா இருக்காங்க, என்ன செஞ்சுட்டு போறாங்க அப்படின்னு நம்ம விட்டுறோம். ஆனா இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொன்னா, மத்திய அரசு இன்று பாராளுமன்றத்தில் வக்ஃபு சட்டத்தை திருத்தம் செய்வதற்காக பாராளுமன்றத்தில் ஒரு அமைச்சர் இதை கையில் எடுக்கிறாரு. இன்னைக்கு முஸ்லிம்கள் தான் கத்துறோம்.
முஸ்லிம்கள் என்ன செய்யறோம்? பாராளுமன்றத்துல வக்ஃபு பத்தி பேச போறாங்க, வக்ஃபு திருத்தம் நடக்க போகுது, அப்படி நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்துறோம். ஏன் இவ்வளவு நாள் கத்தல? இவ்வளவு நாள் ஏன் கத்தல? தப்பு நடக்கிறதுனாலதான் இப்ப மத்திய அரசு உள்ள வர்றான். என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, மத்திய அரசு ஏற்கனவே 123 வக்ஃபு சொத்தை டெல்லியில 123 வக்ஃபு சொத்தை அது வக்ஃபுக்கு சம்பந்தமானதா என்பதை டெல்லி வக்ஃப் போர்டுல கேட்கறான். மத்திய அரசு என்ன செய்யுது? டெல்லி வக்ஃப் போர்டுல கேக்குது, இந்த 123 வக்ஃபு சொத்துக்கள் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமானதா அப்படின்னு சொல்லி கேக்குது. ஆனா மெயினான சொத்து அந்த 123 சின்ன சின்ன சொத்து இல்ல, டெல்லி சிட்டில பெரிய பெரிய பள்ளிவாசல், பெரிய பெரிய இடங்களுக்கு இடங்கள் உண்டான அந்த 123 சொத்துக்கள் கவர்மெண்ட் கேட்கிறப்போ அந்த டெல்லி வக்ஃபு வாரியம் சொல்லுது, இந்த 223 சொத்துக்கான ஆதாரம் எங்களிடம் இல்லை என்று சொல்கிறது. அல்லாஹ் அக்பர். என்ன சொல்றா? இவ்வளவு பெரிய சொத்துக்கு எங்கள்கிட்ட ஆதாரம் இல்ல, ஆனா அது வக்ஃபு சொத்து தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த 23 பெரும் சொத்துக்களை அரசுக்கு சொந்தமானதாக மத்திய அரசு அறிவிக்கிறது. இது யார் தப்பு? வக்ஃபு தப்பு தானே. அப்போ அந்த அரசுக்கு ஒரு ஆசை வருது, 123 சொத்தை நம்ம கேட்குமே சரியான ஆவணம் இல்லைன்னு கவர்மெண்ட்டுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோமே, இருக்கிற சொத்தை எல்லாம் நம்ம அதுக்கு ஆவணம் இருக்கிறதா என்பதை சரிபார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆவணம் இல்லாவிட்டால் இருக்கிற இஸ்லாமிய சொத்தை பூரா என்ன செஞ்சுக்கலாம், நம்ம புடுங்கிக்கலாம், மத்திய அரசு எடுத்துக்கொள்ளலாம் என்பதற்கான சட்டம் தான் இப்ப என்ன செய்யறாங்க, ஏற்ற போறான். இதுல முழு பங்கு தவறு யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? முஸ்லிம்கள்ட்ட இருக்கு. ஏன் வக்ஃபு வாரியம்னு ஒண்ணு அமைச்சு, அதுக்கு தலைவர்னு அமைச்சு, அதுக்கு உறுப்பினர்களை அமைச்சு வச்சிருந்தோம், பல்வேறு மாவட்டங்கள்ல அதுக்குன்னு அலுவலகம் வச்சிருந்தோம். அவர்களெல்லாம் திருட்டு பயல்களா இருந்த காரணத்தால இந்த வக்ஃபு சொத்துக்கள் இவ்வளவுதான் இருக்குது அப்படின்னு அதை வந்து மீட்டு எடுக்க முடியாத ஒரு நிலை. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சொத்துக்களை என்ன பண்ணாங்க, 3 ஏக்கர், 4 ஏக்கர், 5 ஏக்கர், 10 ஏக்கர், 100 ஏக்கர்னு சும்மா எழுதி கொடுக்குறான். 300 ரூபாய் நீங்க வருஷம் வருஷம் கட்டுங்கன்னு 100 ஏக்கரை கொடுக்குறான். இப்படி எல்லாம் இஸ்லாமியர்கள், அந்த இஸ்லாமிய தலைவர்கள் செய்த துரோகத்தால் இன்று மத்திய அரசு உள்ள நுழையக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நீங்க எல்லாம் சொல்லக்கூடிய பிள்ளைங்க தான், நீங்க துவா செய்யுங்க. மத்திய அரசு இஸ்லாமிய சொத்துக்களை அபகரித்து விடக்கூடாது, இஸ்லாமிய வக்ஃபு சொத்துக்களை அபகரித்து விடக்கூடாது என்பதற்காக துவா செய்யுங்க. நம்மளால அதுதானே முடியும். அரசியல்லையும் நமக்கு அதிகாரம் கிடையாது, நம்மள்ட்ட ஒண்ணும் இல்லை. நம்ம அல்லாஹ்ட்ட தான் என்ன செய்யணும், நம்ம துவா செய்யணும். வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய நல்ல ஒரு ஆட்சியாளர்களை, அதிகாரிகளை, பொறுப்பாளர்களை யா அல்லாஹ் எங்களுக்கு தருவாயாக. எங்களுடைய இந்த வக்ஃபு சொத்தில் யாரும் கை வைத்து விடாமல் நீனே எங்களை பாதுகாப்பாயாக என்று நாம் துவா செய்வோம். அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.